ஹாய் கைஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா aari work marking எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இந்த கிளாத் எப்படி இருக்கும்னா ஒன் சைடு சின்ன பார்டராக இருக்கும், இன்னொரு சைடு பெரிய பார்டராக இருக்கும். நம்ம நார்மலாக ஸ்லீவ் எடுக்கும்போது ஒரு சைடு ஒரு பக்கமும் இன்னொரு ஸ்லீவை இன்னொரு பக்கமும் நம்ம எடுப்போம். சேம் பார்டராக இருந்தால் தான் அப்படி எடுக்க முடியும். இதுவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்டராக இருந்துச்சுன்னா, அதாவது ஒரு சைடு சின்னதாகவும் இன்னொரு சைடு பெருசாகவும் இருந்துச்சுன்னா நம்மளால் அப்படி எடுக்க முடியாது. எனக்கு வந்து ரெண்டு சைடுமே அந்த மாதிரி சின்னது பெருசு அப்படின்னு இருக்கனாண்டி நான் சின்னது பார்டர் இருக்க சைடே ரெண்டு ஸ்லீவுமே நான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஸ்லீவை வந்து aari work மார்க் பண்ண போகிறேன். நான் துணியை இந்த மாதிரி நீல வாக்கில் மடித்து போட்டிருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. சில பேர் துணியை வந்து மேலிருந்து கீழே வந்து மடித்து போடுவாங்க. நான் அப்படி பண்ணலை, நான் வந்து நீல வாக்கில் மடித்து போட்டிருக்கேன். இந்த இந்த சின்ன ஸ்லீவில் மேலேருந்து ஒரு ஸ்லீவு கீழேருந்து ஒரு ஸ்லீவையும் நான் எடுக்க போகிறேன். லைனிங் ஸ்லீவை இப்படி வச்சு சுற்றி சைடு எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். எல்லா சைட்லேயும் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கணும் கரெக்டாக. அதுக்கப்புறம் அந்த பட்டிக்கு வச்சுருக்க ஒரு இன்ச்சோ அரை இன்ச்சையோ நம்ம நல்லா டார்க்காக லைனிங் மேலே நம்ம மார்க் பண்ணணும். அப்போ தான் கீழே அந்த பிரிண்ட் விழுகும். அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்குல்ல, இந்த சைடு ரெண்டையுமே நம்ம நல்லா டார்க்காக மார்க் பண்ணிக்கணும். இந்த சைடு இந்த மாதிரி நல்லா டார்க்காக மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கேர்வ்லையும் நல்லா மார்க் பண்ணிக்கணும். நம்ம வந்து ஒன் சைடு மட்டும் ஸ்லீவில் குடைவோம், அதையும் மார்க் பண்ணிக்கணும். சப்போஸ் நீங்கள் ஃபுல் ஸ்லீவ் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் அந்த குடையிறதையும் நீங்கள் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் இந்த லைன் இருக்கா, இதுதான் ஸ்டிச்சிங் லைன். இந்த லைனில் தான் நம்ம ஸ்டிச்சிங் போட போகிறோம். அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், இந்த சைடு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டு சைடுமே அந்த ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். அது மாதிரி இந்த கர்வ் லைனில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம் ஸ்லீவை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் இன்ச்சை வந்து நம்ம விட்டணும். அதுதான் வந்து ஸ்டிச்சிங் லைன். அப்புறம் ஒரு ஒரு சென்டிமீட்டர் வந்து வச்சோன்னா எந்த ஒர்க்கும் பண்ணக்கூடாது. நீங்கள் டபுள் ஃபுட் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் aari work பண்ணாதீங்க. நீங்கள் அந்த மற்ற இடத்துல என்ன aari work பண்ணிக்கலாம், இந்த இடம் ஃபுல்லாமே நீங்கள் வந்து aari work பண்ணிக்கலாம். இப்படி தான் நீங்கள் வந்து ஸ்லீவை மார்க் பண்ணணும். கீழே உள்ள துணியில் உள்ள அந்த பிரிண்டையும் நல்லா டார்க்காக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சென்டர் லைனையும் நீங்கள் கண்டிப்பாக மார்க் பண்ணி வச்சுக்கணும்.
ம் நீங்கள் ஏதாவது சென்டரில் டிசைன் போடணுன்னா தேவைப்படும். ஸோ அதனாண்டி அந்த சென்டர் லைனையும் நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த துணியை சுற்றி ஒரு லைன் மார்க் பண்ணோம்ல, அதிலிருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு தள்ளி ஒரு லைன் மார்க் பண்ணிக்கோங்க. சுற்றி லைன் மார்க் பண்ணிக்கோங்க. அதில் எந்த ஒர்க்கும் பண்ணாதீங்க. பிகினர்ஸ் aari work பண்ணும்போது அந்த துணி கொஞ்சம் சுருங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனாடி அதிலேருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணி எந்த ஒர்க்கும் பண்ணாதீங்க. அது சேஃப்டிக்காக நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்லீவ் நான் வரைஞ்சிருக்கேன். இதே மாதிரியே பின்னாடியும் ஒரு ஸ்லீவ் வரைஞ்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஸ்லீவ். இந்த இடத்துல நான் ஸ்லீவ் எடுத்திருக்கேன். இந்த இடத்துல நான் பேக் நெக் எடுக்க போகிறேன். பேக் நெக்குக்கு அந்த கிளாத்தோட சென்டர் பார்ட்டை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த லைனிங் துணி இருக்கா, அதை எடுத்து அது மேலே வச்சுக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. அது நான் ஸ்லீவ் எடுத்திருக்கேன். அங்கே இங்கே தான் நான் பேக் நெக் எடுக்க போகிறேன். ம் இந்த பேக் நெக் இருக்கா, இந்த பேக் நெக் வந்து நம்ம கரெக்டாக அந்த சென்டர் லைனில் நம்ம வைக்கணும். இன்னும் இந்த துணி வந்து இப்படி இருக்குன்னா இப்படி வைக்க, இதை கொண்டுட்டு போய் இப்படிலாம் வைக்கக்கூடாது. கரெக்டாக அந்த சென்டர் லைனில் கரெக்டாக நம்ம வந்து மேட்ச் பண்ணி வைக்கணும். கரெக்டாக வச்ச பிறகு எல்லா சைடும் சாப்பீஸால் நல்லா மார்க் பண்ணிக்கணும். ஸ்லீவுக்கு மார்க் பண்ணோம்ல அந்த மாதிரி. இந்த கழுத்து இருக்கா, அதில் நல்லா டார்க்காக உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதில் நல்லா டார்க்காக வரைஞ்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டேப் பண்ணிங்கன்னா பின்னாடி அதோட பிரிண்ட் வந்து கிடச்சிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அது மேலே நல்லா டார்க்காக வரைஞ்சி விட்டோம்னா நம்மளுக்கு கழுத்து கிடச்சிடும். நெக்ஸ்ட்டு இந்த ஷோல்ட்ரு இருக்கா, இந்த ஷோல்ட்ரையும் நான் நல்லா வரைஞ்சி விட்டுக்குவேன். அது மேலே நான் டார்க்காக வரைஞ்சி விட்டோம்னா கீழே அதோட பிரிண்ட்டு நம்மளுக்கு கிடச்சிடும். இந்த ஷோல்டருக்கு கீழே ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு வரைஞ்சி விட்டுக்கோங்க. அதில் வந்து எந்த ஆரி ஒர்க்குமே நம்ம போடக்கூடாது. ஏன் போடக்கூடாதுன்னா, சில பேர் வந்து மிஷினில் தையல் மிஷினில் சிங்கிள் ஃபுட் யூஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை சிங்கிள் ஃபுட் யூஸ் பண்ணாங்கன்னா இந்த ஸ்டிச்சிங் லைன் வரைக்கும் நீங்கள் aari work பண்ணலாம். ஆனால் டபுள் ஃபுட் சில பேர் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது நீங்கள் அதை எட்ஜ் வரைக்கும் போட்டிங்கன்னா மிஷினும் டேமேஜ் ஆகும், அந்த இடத்துல நம்ம பிரிக்க வேண்டிய நிலைமையும் இருக்கும். ஸோ அதனாண்டி அந்த ஒரு சென்டிமீட்டரை வந்து உங்கள் டெய்லர்கிட்ட கேட்டு விட்டுருங்க. அதே மாதிரி நம்ம ஸ்லீவில் பண்ணோம்ல, சுற்றி ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருந்தோம்ல, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு, அதே மாதிரி பேக் நெக்குமே அப்படி தான் சுற்றி ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க, எதுவும் பண்ணக்கூடாது.
இந்த சைடு மார்க் பண்ண மாதிரி பின்னாடி திருப்பி போட்டு அந்த லைனிங் துணியவும் திருப்பி போட்டு மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக என்ன பண்ணுங்கள், அந்த லைனிங் துணியவும் ஒரிஜினல் துணி நல்லா விரித்து போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த லைனிங் துணியை வச்சு நம்ம கரெக்டாக தான் மார்க் பண்ணியிருக்கோமான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கழுத்து முன்ன பின்ன வந்துடாமல் கரெக்டாக தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோமான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் aari work ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் எப்படி மார்க் பண்ணலான்னு பார்ப்போம். நான் ஃப்ரண்ட் சைடோட லெஃப்ட் பார்ட்டை தான் நான் அதில் போட்டு வச்சுருக்கேன். இதில் தான் aari work பண்ண போகிறோம். இது வந்து பேக் நெக்கோ வந்து நான் வெர்டிக்கலாகவும் ஃப்ரண்ட் நெக்கை வந்து நான் ஹரிசாண்டலாகவும் போட்டு வச்சுருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்கும் எப்படி சைடெல்லாம் மார்க் பண்ணமோ அது மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் எல் சைடு எல்லாத்தையும் நம்ம இப்படி மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த கழுத்து இருக்கா, அந்த கழுத்தையும் நல்லா டார்க்காக மார்க் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா டார்க்காக பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே அதோட பிரிண்ட் இருக்குமா, அது மேலேயும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இருக்கா, இந்த ஷோல்டரையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதில் வந்து எந்த ஒர்க்கும் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த காஜா பட்டிக்கு வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். பக்கத்துலேயே வந்து ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கும் மார்க் பண்ணியிருக்கேன். அதுலேயும் எந்த ஒர்க்குமே பண்ணக்கூடாது. அதுக்கு இடையில உள்ள பார்ட்டில் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும். இந்த சென்டர் இருக்கா, இந்த சென்டரில் மட்டும்தான் ஒர்க் பண்ணணும். வேறு எங்கேயுமே நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நான் ரைட் சைடு எடுத்திருக்கேன் மார்க் பண்ணி. இதே மாதிரி பின்னாடி வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இவ்வளோ டீட்டெயிலாக மார்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெறும் அந்த சைட் லைன் சைடில் உள்ள லைனை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ரைட் சைடில் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவோம். சாரி, முன்னாடி லெஃப்ட் சைடுன்னு சொல்லிட்டேன். அப்படி இல்லை, ரைட் சைடில் மட்டும்தான் நம்ம ஒர்க் பண்ணுவோம். லெஃப்ட் சைடில் வந்து முந்தானை வந்துடும். ம் இந்த இடத்துல நான் ஏதாச்சும் டிசைன் வேணால் எடுத்துக்குவேன். அதுக்கு கீழே உள்ள இடத்துல வந்து நான் பட்டி எடுத்துக்குவேன். இப்போ எடுக்க மாட்டேன், கடைசியாக தான் எடுப்பேன். லாஸ்ட்டில் தான் வெட்டணும். இப்போ நீங்கள் வெட்டிடவே கூடாது. அது மாதிரி இந்த சைடில் இந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு சில துணியில் இருக்கும், சேலையிலேருந்து கட் பண்ணுற துணியில் இருக்கும். அது வந்து என்ன பண்ணிக்கணுன்னா, நீங்கள் இந்த சேலைக்கெல்லாம் கரை எடுப்போம் தெரியுமா, அந்த மாதிரி மடிச்சுக்கணும். இருங்க, ஆ இந்த மாதிரி மடித்து நீங்கள் வந்து பெரிய தையலாக போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. சேலை கரை அடிக்கிற மாதிரி. கடைசியாக வந்து நீங்கள் அதை பிரித்து விட்டுக்கலாம். இப்போ பிரிக்கக்கூடாது.